நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல அக்டோபர் மாதம் முதல் அமலுக்கு வர இருக்கக்கூடிய சில முக்கியமான மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். செப்டம்பர் மாதம் நிறைவடைய உள்ள நிலையில் பொதுமக்களுடைய அன்றாட வாழ்க்கையை பாதிக்கும் சில முக்கிய மாற்றங்கள் அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வர உள்ளன. ஒவ்வொரு மாதமும் முதல் தேதியில் மிகவும் எதிர்பார்க்கப்படும் மாற்றங்களில் ஒன்று எல்பிஜி சிலிண்டர் விலையில் மாற்றம். கமர்ஷியல் சிலிண்டர் மற்றும் வீட்டு உபயோக சிலிண்டருடைய விலைகள் பெரும்பாலும் அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்படுகின்றன. கடந்த மாதம் கமர்ஷியல் எரிவாயு சிலிண்டர்களுடைய விலை அதிகரித்தது. அதே நேரத்தில் வீட்டு உபயோக சிலிண்டர்களுடைய விலையில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த மாதமும் கூடுதலான விலை மாற்றம் ஏற்படக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பான் கார்டு விண்ணப்பம், வருமான கணக்கு தாக்கல் படிவம் ஆகியவற்றில் ஆதார் எண்ணுக்கு மாற்றாக ஆதார் பதிவு அடையாள எண்ணை குறிப்பிட வழங்கப்பட்ட அனுமதி அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் நீக்கப்படுகிறது. போலியாக தவறாக பான் கார்டு பயன்படுத்துவதை தடுக்கும் நோக்கத்தில் இதனை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. பைபேக் முறையில் வாங்கப்படும் பங்குகளுக்கு நிறுவனங்களுக்கு பதிலாக முதலீட்டாளர்களுடைய வருவாய் மீது அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் வரி விதிக்கப்படும். மாறும் வட்டி உட்பட மத்திய மாநில அரசு பத்திரங்களில் செய்யப்படும் முதலீட்டுக்கு பத்து சதவிகித வரி பிடித்தம் செய்யப்படும். முதலீட்டின் மீது ஆண்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் வரை வருமானத்துக்கு ஒன்றாம் தேதி முதல் வரி பிடித்தம் இல்லை. காப்பீடு, லாட்டரி, தரகு, மின்னணு வர்த்தகம் உட்பட சிலவற்றுக்கு டிடிஎஸ் எனப்படும் வரி பிடித்தம் குறித்த பட்ஜெட் அறிவிப்பும் அமலுக்கு வரவுள்ளது. இதில் மின்னணு வர்த்தக நிறுவனங்களுக்கான வரி பிடித்தம் ஒரு சதவீதத்திலிருந்து பூஜ்ஜியம் புள்ளி ஒரு சதவிகிதமாக குறைக்கப்பட்டது. வரி பாக்கி தொடர்பான வழக்குகள், தாவாக்களை தீர்த்து கொள்வதற்கான விவாத் சே விஸ்வாஸ் திட்டம் அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை செயல்படுத்தப்பட உள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஒன்றாம் தேதியிலிருந்து வரக்கூடிய மாற்றங்கள் என்னென்னு சொல்லி பார்த்தோம். அந்த வகையில் எல்பிஜி சிலிண்டருடைய விலையில மாற்றம் இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக பான் கார்டு விண்ணப்பம், வருமான கணக்கு தாக்கல் படிவம், இது எல்லாத்துலேயும் வந்து கண்டிப்பாக ஆதார் எண்ணை தான் வந்து அக்டோபர் ஒன்றாம் தேதிக்கு பிறகு பயன்படுத்தணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆதார் பதிவு எண் அடையாள எண்ணை குறிப்பிடக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வரி பாக்கி தொடர்பான வழக்குகள், தாவாக்களை தீர்த்து கொள்வதற்காக விவாத் சே விஸ்வாஸ் அப்படின்ற திட்டமானது அக்டோபர் ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை செயல்படுத்தப்பட இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அந்த அப்டேட்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.